பாருங்கள், பீஃபு எலும்பு, மார்க்காண்ட எலும்பு, கொஞ்சம் கறி போட்டிருக்கேன். இது பாருங்கள், கறி இருக்குது, மார்க்காண்ட எலும்பு இருக்குது. இது இன்றைக்கி சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்கிறேன், அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இஞ்சி வந்தது தட்டுந்து ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகா பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோம், அதனால தான். மிளகுத்தூள் தட்டுந்து போட்டுக்கலாம். அது 1 டீஸ்பூன் இருக்கும், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கையில் நிரட்டிக்கலாம். இதில் வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. நம்ம இந்த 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 பொருளுங்க மட்டும் தான் போட போகிறோம், வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா பிசையலாம். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க சாதா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றி நம்ம இந்த கறியை நல்லா, இந்த எலும்பு, மார்க்காண்ட எலும்பு, இந்த கறியை நல்லா வேக விடலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் பிசைஞ்சிக்கலாம் இதில். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா வேக விடுங்க. வெந்தால் தாங்க அந்த எலும்பெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு ஒரு 10 விசில் வர வரைக்கும் வேக விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு இந்த கறியெல்லாம். இந்த கறியெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, தேங்காவை ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து இந்த ஆப்பத்துக்கு தான் இந்த குழம்பு செய்கிறேன் நான். சிம்பிளாக செய்கிறேன். ஆப்பத்துக்கும் சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்லாம். சால்னா மாதிரி பரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சால்னா மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ இதை லைட்டாக கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கு தான் இந்த குழம்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ஆப்பத்துக்கு சாப்பிட்றதுக்காக இந்த மார்க்காண்டை எலும்பும் கொஞ்சம் கறியும் போட்டு நம்ம செஞ்சோம். செம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை ஆப்பம் சுட்டுட்டு இதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போனோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா டிவியோட டிஸ்பிளே உடஞ்சிருந்தது. அந்த உடஞ்சதை வந்துட்டு மாற்றுறதுக்காக போயிருந்தோம். அதனால காலையில் இந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டு வந்துட்ட பிறகு தான் ஈவினிங் சாப்பாடு செஞ்சோம் நாங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும். இந்த டிவி உடஞ்சி போச்சு இல்லை, அந்த டிவி டிஸ்பிளே மாற்றுறதுக்காக ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் மவுண்ட் ரோட்டில் இருக்குது இந்த ரிச் ஸ்ட்ரீட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக மாற்றி உடனே மாற்றி கொடுத்துருவாங்க. நமக்கு டிவியாக இருந்தாலும் மொபைலாக இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல வந்தோம்னா இது கொஞ்சம் பக்கத்தில் தான், எங்களுக்கு கொஞ்சம் தூரம், ஒரு எத்தனை கிலோமீட்டர்லாம் எனக்கு தெரியாது. நான் 300 ரூபா ஆட்டோ ஃபேர் போட்டு வந்தேன். அந்த டிவி எடுத்துக்கிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்தோம். இப்போ கொடுத்துருக்கோம் டிஸ்பிளே மாற்றுறதுக்கு. இப்போ டிஸ்பிளே மாற்ற போயிருக்காங்க. அதை தான் உட்காந்துட்டுருக்கேன் நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்தோம். இன்றைக்கி சண்டே எங்களுக்கு ஸ்பெஷல் இதுதான். பார்த்தீங்கன்னா இதுதான் சர்வீஸ் சென்டரு. இங்கே தான் வந்திருக்கோம். உடனே வந்து மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாற்றி தரதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. போயிட்டு வரும்போது மணி 4 ஆயிடுச்சு. வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3-4 மணிக்கு இந்த சமையல் வேலையை ஆரம்பித்தோம். நைட்டுக்காக செய்கிறது. இப்போ நான் 1/2 கிலோ கறி எடுத்திருக்கேன். இப்போ அது இந்த கறி பார்த்திங்கன்னா கோல்டு வந்தால் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா கோல்டு உடனே இறங்கி போய்டும்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் அப்படி சாப்பிட்ருக்கோம். அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேறு மெத்தடில் இது மருந்துன்னு சொல்லுவாங்க, கறி மருந்துன்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்து பார்க்கலாம். நான் இப்போ 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அதில்
இஞ்சி இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. தட்டுந்த இதை போட்டுக்கலாம். தட்டினா போதும், ரொம்ப அரைக்க வேண்டாம், தட்டணும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மிளகுத்தூள் தாங்க, குருமிளகு தூள் தாங்க போடணும். என்கிட்ட கம்மியாக இருக்கிறதால தான் நான் மிளகா பொடி போடுறேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஃபுல்லாகவே வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன்.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கையில் நல்லா நிரட்டிக்கலாம்.
இதில் கருவேப்பிலை, ஒரு 2-3 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் போட்டு பெரட்டணுங்க. என்கிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லை, கருவேப்பிலை இல்லை, அதனால் இருக்கிறத வச்சு நான் செய்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விடலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். நம்ம இதை பெரட்ட தான் போகிறோம். நம்ம இதை மருந்து மாதிரி நம்ம செஞ்சு பெரட்ட போகிறோம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வேக விடலாம் நல்லா. பாருங்கள், இது இப்போ நம்ம போட்டாச்சு. ஒரு 8 விசில் வரட்டும், அது வரைக்கும் நல்லா வேகட்டும்.
அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க.
1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு. இது நல்லா வறுத்துடலாம். இப்போ நல்லா வெடிக்குது, இதை ஆஃப் பண்ணிடலாம்.
இதில் 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு இருந்தால் வறுக்கும் போதே போட்டுக்கலாம். முழு மிளகு இல்லாதால நான் பொடி போடுறேன். உங்கள்கிட்ட முழு மிளகு இருந்தால் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இது நல்லா நைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கினேன். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த மிளகாய் பொடியும் மிளகுத்தூள் தாங்க சேர்க்கணும். அப்போ தாங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அரைச்சி வச்சு அந்த மசாலா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிடலாம். இது தாங்க இந்த மருந்து. இது வந்து சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி கேரளாவில் எங்கள் வீட்டாண்டெல்லாம் செய்வாங்க, இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது வந்து உடனே சளி இறங்குன்னு சொல்லுவாங்க. நெஞ்சில் இருக்கிற சளி அப்படியே இறங்கிடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மருந்து மாதிரி வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு இந்த கறியை நம்ம வேக வச்சு இப்படி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரத்தில் சளி முறிஞ்சு போயிடும். இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி தான் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி வரட்டுங்க. இந்த மூடி போட்டு சாஃப்டாகி வர வரைக்கும் அப்படியே மூடி போட்டு வேகட்டும். இந்த கறி வேக வச்சுருந்தால அதை இதில் ஊற்றிடலாம். இந்த வதக்குறல அந்த இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம், அதனால் வேக வச்சிருந்த அந்த உப்பு கரெக்டாக இருக்கமான்னு பாருங்கள். இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும். இதுதாங்க மருந்து. இது நல்லா சுண்டி வரட்டும். கொஞ்சமாக புளி எடுத்துக்கிறேன் ரசத்துக்கு. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஊறட்டும். இந்த தக்காளி 2 தக்காளி இதில் போட்டுடலாம். 10 பல் பூண்டு தட்டுனதை இதில் போட்டுடலாம். 1.5 டீஸ்பூன் மிளகு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அதே 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா உடச்சிடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து சிலவங்க போட மாட்டாங்க மஞ்சள் தூள், சிலவங்க போடுவாங்க. நான் போடுவேன். அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா வந்து மஞ்சள் தூள் நம்ம வயிற்றுக்கு போகிறது அவ்வளோ நல்லது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த ஜீரகம்லாம் நல்லா அந்த வாசனையெல்லாம் வரணும். மிளகு ஜீரகம்லாம் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். திருப்பியும் அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது ஊமை கொதியை கொதிக்க விடலாம். பாருங்கள், இதை அப்படியே மூடி போடலாம். இது ஊமை கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, கறி பத்துந்து கொஞ்சம் கூட சுண்டை வைக்கிறதா இருந்தாலும் சுண்டை வைக்கலாம், இப்படியே எடுத்துக்கிறதா இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா சுண்டை வைக்க போகிறேன், அதனால தான் இப்படியே பரட்டினே இருக்கிறேன். குழம்பு ரசம் வைக்கிறதுக்கு இடையில இந்த மாவு அரைச்சாச்சு. இட்லி மாவுங்க இது. இதை அரைச்சி அப்படியே வச்சாச்சு. பாருங்கள், இது ஊமை கொதி கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கறியும் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வருது. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் கிடையாதுங்க, இது கொழுப்புள்ள கறி. அதனால தான் இவ்வளோ நெய் மேலே மிதக்குது, எண்ணெய் கிடையாது. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டாக இது ரெடி ஆகிடும் இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளே. அவ்வளோதாங்க. இதுதான் இன்றைக்கி நம்மளோட சமையல். இது கொத்தமல்லியை தூவிக்கலாங்க. பாருங்கள், கறி ரெடி ஆகிடுச்சு. சுக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இது மருந்து, சூப்பரான மருந்து இது. இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ரசமும் ரெடி ஆகிடுச்சு, இந்த கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம். பழசு இது பழங்கஞ்சியில் ரசத்தை ஊற்றி கறியை வச்சு இந்த சுக்காவாக பற்றின கறி வச்சு சாப்பிடுவோம். கஞ்சிங்க, கஞ்சியில் ரசத்தை ஊற்றிட்டு இந்த கறியை வச்சு அருமையாக இருக்குதுங்க. கஞ்சிக்கு ரசம், கறியை கூட விட்டுருங்க, கஞ்சி ரசம் அருமையாக இருக்குது. எப்பயும் சொல்கிற மாதிரி தான், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய்.